ஹாய் கைஸ், நீங்க ஒரு வீடு கட்டவோ இல்லை வாங்கவோ போறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நீங்க ஒரு லேண்ட் வாங்க போறதா இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த சேனல்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் அக்ரிமெண்ட் சீரீஸ்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸ் பத்திலாம் பார்த்திருந்தோம். அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் பத்தியும் பார்த்திருந்தோம். அதுக்கடுத்து ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான rules and regulations, certificates and approvals பத்தியும் பார்த்திருந்தோம். இந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா நம்ம சேனல்ல செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோல இருக்கிற கண்டென்ட் எல்லாம் சேர்த்து ஒரு செக்லிஸ்ட் மாதிரி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த செக்லிஸ்ட் ஒரு வீடு வாங்குறதுக்கோ இல்ல கட்டுறதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் வீடு கட்ட போறாங்கனாலோ இல்லாட்டி வாங்க போறாங்கனாலோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம அந்த செக்லிஸ்ட் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஒரு வீடு இருக்கிற இல்லாட்டி கட்ட போற லேண்டோட டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்கு அப்படின்றத செக் பண்ணணும். அண்ட் அந்த லேண்டோட டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் ப்ரீவியஸ் ஓனர்கிட்ட இருந்து கரெக்டா ஃப்ளோ இருக்கா அப்படின்றதும் செக் பண்ணணும். சப்போஸ் நீங்க லேண்ட் வாங்க போறதா இருந்தாலும் ப்ரீவியஸ் ஓனர்கிட்ட இருந்து வாங்கையில டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் கரெக்டா இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்கணும். ஸோ that ஃபியூச்சர்ல உங்க டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப்ல யாரும் இன்டர்ஃபியர் ஆக முடியாது. ஸோ இந்த டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப்பை வெரிஃபை பண்றதுக்கு ஒரு நல்ல அட்வொகேட்டை டியூ டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வாங்கணும். இதை டைட்டில் ஸ்க்ரூட்னி இல்லைன்னா லீகல் ஒப்பீனியன் கூட சொல்லுவாங்க. இந்த ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு அட்வொகேட் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டியோட title and ownership, be it land or building, கரெக்டா இருக்கா, லோன் இல்லைன்னா கேஸ் ப்ரொசீடிங்ஸ் ஏதாச்சும் இருக்கா, பட்டாலாம் யார் பேர்ல இருக்கு அப்படின்றத செக் பண்ணி சொல்லுவார். செகண்டா, லேண்டோட டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் செக் பண்ணதும் அந்த லேண்ட் லோக்கல் பாடியோட அப்ரூவ்ட் லே அவுட்ல இருக்கா அப்படின்றத செக் பண்ணும். அப்படி இல்லைன்னா லோக்கல் பாடி அத்தாரிட்டி கீழே ரெகுலரைசேஷன் அப்படின்ற ப்ராசஸ் கீழே ரெகுலரைஸ் பண்ணிருக்கணும். அதுவும் பண்ணலைன்னா நீங்க அந்த லேண்டை ரெகுலரைஸ் பண்ணணும். ஏன்னா லோக்கல் பாடி அத்தாரிட்டி அப்ரூவ் பண்ணா தான் நீங்க அந்த ப்ராப்பர்ட்டியில வீடு கட்டவோ இல்லாட்டி வாங்கவோ முடியும். ஸோ லோக்கல் பாடி அத்தாரிட்டியோட அப்ரூவல் இல்லாம ஒரு ப்ராப்பர்ட்டியில வீடு வாங்கவோ இல்லாட்டி கட்டவோ கூடாது. தேர்ட், லேண்டுக்கு அப்ரூவல் வாங்கினதும் நீங்க பண்ண வேண்டியது நீங்க கட்ட போற இல்லாட்டி வாங்க போற பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்க வேண்டியது. ஒரு பில்டிங்க்கு லோக்கல் பாடி அத்தாரிட்டியோட ஸ்டாண்டர்ட்ஸ் படி அந்த பில்டிங்க்கு பிளான் போட்டிருக்கணும். இந்த பிளானை லோக்கல் பாடி அத்தாரிட்டிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கணும். இந்த பில்டிங்கோட பிளான் அப்ரூவ் ஆனதும் அப்ரூவ் ஆன பிளான் படி பில்டிங்கை கட்டணும். சப்போஸ் நீங்க வீடு வாங்க போறீங்கன்னா அப்ரூவ் ஆன பிளான் படி தான் பில்டிங் கட்டப்பட்டிருக்கா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கணும். கடைசியா பார்க்க வேண்டியது, ஒரு பில்டிங் கட்டினதுக்கு அப்புறம் லோக்கல் பாடி அத்தாரிட்டிட்ட இருந்து அவங்களோட ஸ்டாண்டர்ட் படி தான் பில்டிங் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வாங்கணும். இந்த கம்ப்ளீஷன் சர்டிபிகேட்டை ஒரு பில்டிங்ல எட்டு கிச்சனுக்கு மேல இருந்தாலோ இல்லைன்னா ஒரு பில்டிங்கோட ஹைட் பதினாலு, அதாவது ஃபோர்டீன் மீட்டர்ஸ்க்கு மேல இருந்தா இந்த கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வாங்குறது அப்ளிகபிள் ஆகும். இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இந்த லிமிட்குள்ள வரலன்னா கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த செக்லிஸ்ட் படி நீங்க வீடு வாங்கினாலோ இல்லை கட்டினாலோ கூடுமான வரைக்கும் லீகல் ப்ரொசீடிங்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ வீடு வாங்குறதுல இல்லாட்டி வீடு கட்டுறதுல லீகல் டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரொசீடிங்ஸை தவிர இன்னும் நிறைய ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா ஏதாச்சும் கொரிஸ் இருந்தாலோ இல்ல வேற ஏதாச்சும் லீகல் கொரிஸ் இருந்தாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு உங்க queries along with your phone number போட்டு எங்களுக்கு அனுப்புங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான லீகல் அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்த ஒரு வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா இன்னும் நிறைய கண்டென்ட்லாம் போட போறோம். அண்ட் அதெல்லாம் பாக்குறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.